நீங்க தனியா போகவே கூடாத 3 ஐயனார் கோயில்கள். இது 3 ரொம்பவே ஆபத்தான கோயில்கள். முதல்ல வீரங்கி ஐயனார் கோவில். இந்த கோவில்ல இரவுல பயங்கரமான சத்தங்கள்லாம் வரும். இந்த கோயில் என்ட்ரன்ஸ்லேயே மிகப்பெரிய 2 முனிப்பன் சிலை இருக்கும். அந்த 2 முனிப்பன் சிலையும் இரவு நேரத்தில் எந்திரிச்சு நடமாடுதாமா. அதாவது அந்த கோயிலே இந்த 2 முனிப்பன் தான் பாதுகாக்கிறாங்களாமா. அது மட்டும் இல்லாம இங்க 10,000க்கும் மேற்பட்ட சிலைகள் இருக்கு. அந்த சிலைகள் எல்லாமே உயிர் பெற்று அந்த காட்டையே சுத்திட்டு இருக்குமா. இந்த கோயிலை பார்க்கவே ரொம்ப பயங்கரமா ரொம்ப ஹாரரா இருக்கும். அதனால தான் இந்த கோயிலோட பேரே வீர பயங்கரம்னு சொல்லிட்டு வச்சிருக்காங்க. ரெண்டாவது சொரிமுத்து ஐயனார் கோவில். இந்த கோயிலுக்கு வெளியில இருக்கிற ஆத்துல ஐயனார் இரவு நேரத்துல குளிக்கிறாராமா. அதுக்குண்டான தடயங்கள் அங்க இருக்கான். அது மட்டும் இல்லாம ஐயனாரும் பட்டவராயனும் 2 பேரும் சேர்ந்து அந்த கோயிலுக்கு காணிக்கை செருப்புலாம் கொடுத்துருப்பாங்க. அந்த செருப்பை அணிஞ்சுக்கிட்டு தான் அந்த கோவிலையும் அந்த காட்டையும் சுத்தி வராங்க, வேட்டையாடுறாங்களாமா. அந்த செருப்பு தேயறதுக்கான அறிகுறிகள் அங்க மாட்டிருக்க எல்லா செருப்புலையுமே தெரியுது. இந்த கோவிலை இரவுல பார்க்க ரொம்ப பயங்கரமா இருக்கும். அது இல்லாம இரவு டைம்ல அந்த கோயிலோட காட்டுக்குள்ள யாருமே போக மாட்டாங்க. காரணம் ஐயனார் அங்க சுத்திட்டு இருப்பாரு. மூணாவது பெருங்காரையடி மீண்ட ஐயனார் கோவில். ஆசியாவிலேயே மிகப்பெரிய குதிரை சிலை இந்த கோயிலில் இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த குதிரை சிலை உயிர் பெறும். உயிர் பெற்று ஐயனார் கூட சேர்ந்து இந்த ஊரையே சுத்திட்டு வரும். அந்த குதிரையோட பெரிய பெரிய காலடி தடங்கள் எல்லாமே அங்க இருக்கிற அந்த மணல் மேட்டு மேல பதிவாயிருக்கு. ரொம்ப முக்கியமா இந்த கோயில ஒரு ஆட்டோட சத்தம் கேட்டுட்டே இருக்கும். காரணம் ஒரு ஆட்டோட தலையை வெட்டும் பொழுது இந்த ஆட்டு தலை விழுந்த இடத்துல தான் இந்த ஐயனாரை தோண்டி எடுத்திருக்காங்க ஒரு சுயம்புவா. ஸோ அதனால தான் அந்த கோயில இன்னமும் அந்த ஆட்டோட சத்தம் கேட்டுட்டு இருக்கு. இந்த 3 ஐயனார் கோயிலுமே ரொம்ப ரொம்ப பயங்கரமான கோயிலாகவும் ஆபத்தான கோயிலாகவும் இருக்கு. ஸோ அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த கோயில்.